Welcome to Bawa Tamil YouTube channel. This is me MBA Master. வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இன்றைய காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னோடு சொன்னால், குறிப்பாக இலங்கை அணி தொடர்பான ஒரு தகவல். இலங்கை அணி நியூசிலாந்து சென்றிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் பயிற்சி போட்டியிலே விளையாடி இருந்தார்கள். அதே போல இலங்கை மகளிர் அணி ஒரு உலக கிண்ண தொடர் ஒன்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அது யார் யார் எப்பொழுது அது தொடர்பாக எல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலி முழுக்க முழுக்க இலங்கை அணிக்காக என்பது, இலங்கை அணி ரசிகர்களுக்காக என்பது குறிப்பிடத்தக்கம். அதே போல மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். நான் நேற்றைய தினம் ஒரு காணொலி நேற்றிருந்தேன் பாகிஸ்தான் அணி தொடர்பாக. அதாவது பாகிஸ்தான் வரலாற்று சாதனை படைத்திருந்தார்கள் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணிலே. இது தொடர்பான ஒரு காணொலி நான் இட்டிருந்தேன். இதிலே நான் தவறுதலாக நான் கூறியிருந்தேன் 27 ஓவர் என்பதாக கூறியிருந்தேன். கமெண்ட்ஸ் வாயிலாக நிறைய உறவுகள் எனக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தீங்க. 27 ஓவர் அல்ல 47 ஓவர். அதே போல நிறைய பேர் இவ்வாறு சொல்லி கொண்டிருந்தீங்க. அதே போல இன்னும் சிலர்கள் சொல்லியிருந்தீங்க, தவறு கூடுதலான தகவல்களை சேகரிச்சுட்டு நீங்க ஒரு காணொலியை போடுங்க, இன்னும் நல்லா இருக்கும் என்பதாக சொல்லியிருந்தீங்க. உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். நான் தவறுதலாக சொன்னதை நீங்க சுட்டி காட்டி இருந்தீங்க. உண்மையிலே அது எனக்கு மிச்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. எப்பொழுதுமே உங்களுடைய ஆதரவு தேவை. இதே போலதான் ஒவ்வொரு காணொலிகளிலும் நான் தவறுதலாக பேசினாலோ அல்லது இந்த காணொலியிலே இதை சேர்த்து கொண்டால் இன்னும் நன்றாக இருக்கும், அல்லது இதனை நீங்கள் இல்லாமல் செய்தால் உங்களுடைய காணொலி இன்னும் அருமையாக இருக்கும் என்பதாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் வாயிலாக நான் எதிர்பார்க்கிறேன். தொடர்ச்சியாக நான் இன்னும் இந்த சேனலின் மூலமாக நான் ஒவ்வொரு வீடியோக்களை போடுவதற்கு அது மிக பெரும் ஒரு உறுதுணையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி தொடர்பான தகவல் தான். அதாவது இலங்கை ஒரு நாள் குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நேற்றைய தினம் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிக்கான பயிற்சி போட்டி ஒன்று இடம்பெற்றது. அதாவது அது கழகமட்ட அணிகளுக்கு இடையிலான நியூசிலாந்திலே ஒரு அணிக்கும் இலங்கை அணிக்குமான பயிற்சி போட்டி இடம்பெற்றது. முதலில் இந்த ஒரு நாள் குழாத்தினை நாங்கள் பார்ப்போம். உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபை நேற்றைய தினம் அந்த ஒரு நாள் குழாத்தினை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த குழாத்தினை அறிவித்ததன் பிற்பாடு இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு ஷோக்கான ஒரு விடயமாகவும் இருக்கும். அதே போல இவரை இணைத்திருந்தால் இந்த குழாத்திலே நன்றாக இருக்கும். குறிப்பாக T20 குழாத்தை பொறுத்தவரையிலே நிறைய பேர் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தார்கள். முகநூல் பக்கத்தினூடாக நான் பார்த்திருந்தேன். நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருந்தாங்க, இவரை இணைச்சிருக்கலாம், இவரை ஏன் இணைக்கல என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அதே போல இந்த ஒரு நாள் குழாத்திலும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழப்பட வேண்டுமா என்பதாக நீங்க கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்க. இவரை நீக்கிவிட்டு இவரை இணைத்திருக்கலாம் அல்லது இவரையும் இந்த அணியில இணைத்திருக்கலாம் என்பதாக என்னை பொறுத்தவரையிலே ஒரு சில குறைகள் இந்த ஒரு நாள் போட்டி குழாத்தில் இருக்கின்றது. அது என்னென்னு சொல்லும் போது இந்த குழாம் தொடர்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது முழு விவரங்களையும் நாங்கள் பார்ப்போம். T20 குழாத்திலும் வைஸ் கேப்டன் அறிவிக்கப்படவில்லை. அதே போல இந்த ஒரு நாள் குழாத்திலும் இன்னும் வைஸ் கேப்டன் இந்த குழாத்தில் கூட அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க, அதே போல பத்தும் நிசங்க, அவிஸ்க பெர்னாண்டோ, பத்தும் நிசங்க, அவிஸ்க பெர்னாண்டோ ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வருவார்கள். முதலிலே இவர்கள் இந்த ஸ்குவாடை அறிவித்ததன் பிற்பாடு நான் யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாகலாம் நாங்கள் பார்ப்போம். அதே போல குசல் மெண்டிஸ், அதே போல கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியனகே, நுவனிந்து பெர்னாண்டோ இந்த குழாத்தில் இணைத்திருக்கின்றார். துனித் வெல்லாலகே, வனிந்து ஹசரங்க, ஜெஃப்ரி வெண்டசே, மகேஷ் தீக்ஷன, சமிந்து விக்ரமசிங்க, அசித பெர்னாண்டோ, லஹிரு குமார, அதோடு தற்பொழுது புதிதாக, அதாவது ஏற்கனவே 2 போட்டிகள் அறிமுகமாக இருந்து விளையாடிய முகமது சிராசும் இந்த குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதே போல இசான் மாலிங்கவும் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இந்த குழாம் தொடர்பாக நாங்கள் முழுமையாக ஆராய்வோமாக இருந்தால் வேகப்பந்து வீச்சாளர்களாக 5 பேர் இருக்கின்றார்கள். அதாவது 4 பேர் வேகப்பந்து வீச்சாளர்களாகவும் ஒருவர் துடுப்படுத்தாடக்கூடிய வேகப்பந்து வீச்சாளராகவும் இந்த குழாத்திலே இருக்கின்றார். யார் அந்த 4 வேகப்பந்து வீச்சாளர் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ இருக்கின்றார். அதே போல லஹிரு குமார, அவரோடு சேர்த்து முகமது சிராஜ், இசான் மாலிங்க போன்றவர்கள் தான் இந்த 4 மிக முக்கியமான ஒரு வேகப்பந்து வீச்சாளர்களாக ஒரு நாள் போட்டிக்காக வேண்டி இருக்கின்றார்கள். அசித பெர்னாண்டோ ஒரு போட்டியில் அவர் நியூசிலாந்து இடம்பெற இருக்கின்ற அனைத்து போட்டிகளிலும் அவர் விளையாடுவார், எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அவரோடு இணைந்து பந்து வீசுவதற்காக வேண்டி டில்ஷான் மதுசங்க இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு தொடரிலே அவர் இருந்தார். அவரை நீக்கிவிட்டு இந்த டெஸ்ட் போட்டிகளிலே மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்த லஹிரு குமாரவை மீண்டும் நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த ஒரு நாள் குழாத்தோடு இணைத்திருக்கின்றார்கள் இலங்கை கிரிக்கெட் சபை. இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களை மாத்திரமே பயன்படுத்தி இலங்கை விளையாடுமாக இருந்தால் அதில் முகமது சிராசுக்கோ இசான் மாலிங்கவுக்கோ வாய்ப்பு கிடைக்காது. அப்படி இல்லை என்று சொன்னால் 3 வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவார்களாக இருந்தால் முகமது சிராஜினுடைய அந்த ஸ்விங், அது மாத்திரமல்லாமல் ஸ்லோ பந்து வீச்சு என்ற காரணத்தினால் அவருக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றம் கருத்துக்களும். அதாவது முதல் ஆப்ஷனாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித் பெர்னாண்டோ, லஹிரு குமாரா, அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளர்கள் தேவை என்று நாங்கள் பார்க்கும் பொழுதுதான் அது முகமது சிராஸோ அல்லது முகமது சிராஸ் அல்லது ஈஷான் மாலிங்கவுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஐந்தாவது வேகப்பந்து வீச்சாளர்கள் யார் இந்த குழாத்தில் இருக்கிறார் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐந்தாவது வேகப்பந்து வீச்சாளராக இருக்கிறார் சமிந்து விக்ரமசிங்கே இந்த குழாத்தில் இருக்கின்றார். இவர் இடதுகை துடுப்பாட்ட வீரர் மாத்திரமல்லாமல் ஒரு மிதவேக பந்து வீச்சாளர். எப்படி ஹார்திக் பாண்டியா ஒரு இந்திய அணிக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு துடுப்படுத்தாடி பந்து வீசக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர், அதே போன்று இலங்கை அணியில் வளர்ந்து வரக்கூடிய ஹார்திக் பாண்டியாவை நாங்கள் ஒப்பிட முடியாது என்று சொன்னால் அவர் உலக தரம் வாய்ந்த பந்து வீச்சாளர், துடுப்பாட்ட வீரர். ஆனால் இவர் இப்பொழுதுதான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் துடுப்பாட்ட பந்து வீச்சாளர். அவரை போன்ற ஒரு பாணியில் பந்து வீசக்கூடியவர். பொறுத்திருந்து பார்ப்போம், இவரும் இந்த குழாத்திலே ஒரு போட்டியிலாவது இவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுமா என்பதா. இவர்கள் தான் இந்த குழாத்தில் இருக்கக்கூடிய 5 வேக பந்து வீச்சாளர். அதே போல மற்றும் ஒருவரும் இருக்கின்றார். அதாவது 6 வேக பந்து வீச்சாளர்கள் இந்த குழாத்தில் இருக்கின்றார்கள். ஜனித் லியனகே கூட துடுப்படுத்தாடக்கூடியவர், சந்தர்ப்பத்திற்கு ஏற்றால் போல் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடக்கூடியவர். ஒரு சில போட்டிகளில் அவர் மாத்திரமே நின்று கொண்டு இந்த போட்டியினை வெற்றியடையும் செய்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு துடுப்பாட்ட வீரர். அதே போல பந்து வீச்சாளரும் கூட. ஆனால் அவரை பந்து வீச பயன்படுத்துவது மிக மிக குறைவுதான். இருந்தாலும் அவரும் ஒரு மிதவேக பந்து வீச்சாளர் என்ற வகையிலே இந்த குழாத்திலே 6 வேக பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்கள்.
மிக முக்கியமான 4 வேக பந்து வீச்சாளர்களோடு துணை பந்து வீச்சாளர்கள் இருவராக மொத்தமாக 6 பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த குழாத்திலே சுழல் பந்து வீச்சாளர்களாக 2 பேர் இருக்கின்றார்கள். ஜெஃப்ரி வெண்டர்சே, அதே போல மகேஷ் தீக்ஷன. மகேஷ் தீக்ஷனவை சுழல் பந்து வீச்சாளர் என்று சொல்வதை விட அவர் சகலதுறை வீரராக நாங்கள் பார்ப்பது, ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பது ஒரு அருமையாக இருக்கும். காரணம், ஒரு இக்கட்டான சந்தர்ப்பங்களில் வேகப்பந்து துடுப்பாட்ட வீரர்கள் கூட பெரிதாக ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளாத ஒரு சந்தர்ப்பத்திலே மகேஷ் தீக்ஷன பொறுமையாக நின்று மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடுவார். எனவே அவர் நாங்கள் சகலத்துறை வீரர் என்று நாங்கள் சொல்வதில் அதில் எந்த விதமான ஒரு பிழையும் கிடையாது. ஆனால் தற்பொழுது அவர் சுழல் பந்து வீச்சாளராக நாங்கள் இந்த குழாத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஜெஃப்ரி வெண்டசேயோடு துடுப்படுத்தாடி சுழல் பந்து வீசக்கூடிய ஒரு சுழல் பந்து வீச்சாளர் மகேஷ் தீக்ஷன. இவரை ஒரு பந்து வீச்சாளராகத்தான் அணிக்குள் உள்வாங்கி இருக்கின்றார். குழாத்திலே சகலத்துறை வீரர்களாக, சகலத்துறை சுழல் பந்து வீசக்கூடிய வீரர்களாக நாங்கள் 5 பேரை பார்க்கலாம். அதாவது அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க, மைதானம் கேற்றால் போல் இந்த பயிற்சி போட்டியில் கூட மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் சரித் அசலங்க. அதே போல வனிந்து ஹசரங்க, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கமிந்து மெண்டிஸ் 2 கைகளாலும் பந்து வீசக்கூடியவர். அதே போல நுவனிந்து பெர்னாண்டோவும் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். புதிய ஒருவராக இந்த குழாத்திலே மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அனைத்து ரசிகர்களும் எதிர்பார்த்த விடயம், நுவனிந்து பெர்னாண்டோ அணிக்குள் வருவாரா, நுவனிந்து பெர்னாண்டோ அணிக்குள் வருவாரா, அவரை கட்டமைத்து அணிக்குள், அதாவது இந்த குழாத்திற்குள் வைத்திருந்தால் அவர் போக போக ட்ரெஸ் ரூம் அனுபவங்களையாவது அவர் பெற்றுக்கொள்வார் என்ற ஒரு அடிப்படையிலே தான் நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தாங்க. அவரையும் இந்த குழாத்திலே உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றார். அவரும் ஒரு சுழல் பந்து வீச்சாளர், அதே போல வேகமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் அடித்தாடக்கூடியவராகவும் இருப்பார். எனவே இந்த குழாத்திலே 5 சகலத்துறை வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு சொல்லி 2 விக்கெட் காப்பாளர் குசல் மெண்டிஸ், அதே போல நிசான் மதுஷ்க, இவர்கள் இருவரும் வேக விக்கெட் காப்பாளர்கள். நிசான் மதுஷ்கவை விட குசல் மெண்டிஸ் தான் வருவார், அதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் கிடையாது. இந்த குழாத்திலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது இலங்கைக்கு முன்ன இந்த நியூசிலாந்து தொடருக்கு முன்னரான நியூசிலாந்து ஒரு நாள் இலங்கையில் இடம்பெற்ற அந்த தொடரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த தொடரை பொறுத்து இந்த தொடரிலே பேர் உள்வாங்கப்பட்டிருந்த குசல் ஜெனித் பெரேரா இந்த, அதாவது நியூசிலாந்தில் இடம்பெற இருக்கின்ற இந்த ஒரு நாள் குழாத்திலே அவர் இல்லை. இலங்கையில் இடம்பெற்ற போட்டியில் குழாத்தில் இருந்தார். ஆனால் இந்த ஒரு நாள் குழாத்திலே நியூசிலாந்தில் இடம்பெற இருக்கின்ற இந்த குழாத்திலே குசல் ஜெனித் பெரேரா இல்லை. அதே போல நுவனிந்து பெர்னாண்டோக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தாலே தெரிந்துவிடும் இதிலே 11 பேர்கள் யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக நாங்கள் அப்பொழுது, அதாவது T20 தொடர் முடிந்ததன் பிற்பாடு ஒரு நாள் தொடர் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாகவெல்லாம் நாங்கள் அலசி ஆராய இருக்கின்றோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த ஸ்கோர் புறங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது நியூசிலாந்து வெர்சஸ் இலங்கை, நியூசிலாந்து கழகத்தில் விளையாடக்கூடிய ஒரு அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே ஸ்கோர் புறங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பயிற்சி போட்டி இரண்டு போட்டிகளாக இடம்பெற்றது. முதலாவது போட்டி முடிந்த பிற்பாடு மற்றொரு போட்டியும் இடம்பெற்றது. அது எப்படி இடம்பெற்றுச்சு என்பதை நீங்க கேட்கலாம். அதுக்கு நான் இந்த ஸ்கோர் போன்களை கூறிவிட்டு நான் சொல்றேன். அதாவது முதல்ல துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணியினர் 94 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 13.4 பந்து வீச்சு பிரதியிலே. இலங்கை அணி சார்பாக வனிந்து ஹசரங்க மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 12 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போல சரித் அசலங்க 2 ஓவர் 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 4 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து கமிந்து மெண்டிஸ் பந்து வீசியிருந்தார். ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 5 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போல பினுரா பெர்னாண்டோ 8 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல ஜெஃப்ரி வெண்டஸையும் 18 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். விக்கெட்டுகளை கைப்பற்றவில்லை. சமிந்து விக்ரமசிங்க கூட 39 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் 97 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 10.5 பந்து வீச்சு பிரதியிலே. இலங்கை அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் குசல் பெரேரா அருமையான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். மிகச் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 22 பந்துகளுக்கு. அதே போல கமிந்து மெண்டிஸ் 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 22 பந்துகளுக்கு. அதே போல சரித் அசலங்க 18 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டமிழக்காமல் சமிந்து விக்ரமசிங்க ஆட்டமிழக்காமல் 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பானுக ராஜபக்சே 7 பந்துகளுக்கு 8 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குசல் மெண்டிஸ் 0 3 பந்துகளுக்கு. அதே போல பத்தும் நிசங்க 0 3 பந்துகளுக்கு. இது முதலாவது பயிற்சி போட்டியிலே. இந்த போட்டி முடிந்த பிற்பாடு நேரம் அதிகமாக இருக்கும் பொழுது இலங்கை கிரிக்கெட் அணி அதாவது இரண்டாவது பயிற்சி போட்டியை வாங்க விளையாடுவோம், குறுகிய ஒரு 10 ஓவர்கள் கொண்ட போட்டியாக விளையாடுவோம் என்பதாக கூறி இரண்டாவது பயிற்சி போட்டிக்கும் நியூசிலாந்து அணி ஒத்துக்கொண்டு இரண்டாவது பயிற்சி போட்டியும் அடுத்தபடியாக இடம்பெற்றது 10 ஓவர்கள் கொண்ட போட்டியாக. இந்த போட்டியிலும் கூட இலங்கை அணி வெற்றி வாகை சூடியிருந்தார்கள் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதில் பத்தும் நிசங்க சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போல பானுக ராஜபக்ச கூட 3 சிக்சர்களை பறக்க விட்டிருந்தார் என்பதாக தகவல்கள் வெளியாக இருந்தது. அடுத்ததாக நாங்கள் இலங்கை அணி தொடர்பாக மற்றொரு தகவல் இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டி இது இந்தியாவில் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். ஐந்தாவது அணியாக தகுதி பெற்றிருக்கின்றார்கள் இலங்கை அணி என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை மகளிர் அணிக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இந்த பாவா தமிழ் சேனலூடாக தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த ஐந்து யார் யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த இந்தியாவில் இடம்பெற இருக்கின்ற இந்த மகளிர் உலகக்கிண்ண 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற இந்த மகளிர் உலகக்கிண்ண போட்டியிலே ஆஸ்திரேலியா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியா, அதே போல இந்த போட்டியை வைக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய இந்தியா, அதனால் இந்தியா ஆட்டோமேட்டிக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல இங்கிலாந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சவுத் ஆப்பிரிக்காவோடு சேர்த்து இலங்கை ஐந்தாவது அணியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான அணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணி குவாலிஃபயர் ஆகவில்லை. இவர்கள் போட்டிகளில் இவர்கள் விளையாடி அதன் பிற்பாடு தான் இவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அதன் பிற்பாடு அதில் வெற்றி அடைந்தால் அவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இதுவரைக்கும் ஐந்து அணிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மற்ற மூன்று அணிகள் யார் யார் என்பதாக தொடர்ச்சியான மற்ற மற்ற போட்டிகளிலே நாங்கள் பார்த்தால் தெரியும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.